Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
நல்ல மனைவி, வீடு, வாகனம், அது மாதிரி மகிழ்ச்சியான வாழ்க்கை, இந்த அனைத்து நற்பலன்களையும் தருபவர் ஒருவரே, அதாவது சுக்கிர பகவான். அதனால இவர் லௌகிக வாழ்க்கை சுகங்களுக்கு, அதாவது சுக்கிரனே அதிபதி. லௌகிக வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா காதல், இல்லற வாழ்க்கை, அதாவது திருமணம், காமம், இந்த மூன்று விஷயங்களுக்கும் அதிபதி சுக்கிரன். இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல நல்ல வலுப்பெற்று சுக்கிரன் இருந்தால் ஜாதகருக்கு இந்த மூன்று விஷயங்களை தவிர அவருடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு, பொருளாதாரத்தை சரி செய்வதில் ரொம்ப பங்கெடுத்துப்பார் சுக்கிர பகவான். அப்ப இந்த சுக்கிர பகவான் ரிஷபராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறார்? அதாவது 9 கிரகங்களிலும் மிக தனித்தன்மை வாய்ந்தவர் சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு சுக்கிரனுக்கு இருக்கிறது. அனைத்து லக்கணங்களுக்கும் கேந்திரங்களில் ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். மற்ற கிரகங்களுக்கு இந்த சிறப்பு இல்ல, கிடையாது. இயற்கை சுப கிரகங்களில் முதலிடம் வகிக்கும் குருவுக்கு கூட இல்லாத இந்த அமைப்பு சிறப்பு சுக்கிரனுக்கு மட்டுமே இருக்கிறது. அதனால ஒரு மனிதனுக்கு பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் உள்ளிட்ட எவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வம்ச விருத்திக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். அதனால்தான் இவரை களத்திரக்காரகன் என்று அழைக்கின்றனர். அதாவது ஒரு மனிதனுக்கு பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இது எவை இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா குடும்ப வாழ்க்கை, அதாவது இந்த காதல், இந்த காமம், இது இல்லாம அவனால் வாழவே முடியாது. இது எதுக்குன்னா வம்ச விருத்திக்கு. அதனால இந்த விஷயங்களில் எப்படி மனிதனுக்கு தேவையோ, அதாவது பணம், பொருள், பதவி, உணவு எப்படி தேவையோ அதே மாதிரி இந்த காதல் அல்லது கல்யாணம், இந்த இல்லற வாழ்க்கை, இதெல்லாம் கண்டிப்பா தேவை. அதற்கு அதிபதி தான் இந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்ல, கலைகளின் அதிபதி சுக்கிரன். இசை, நடனம், பாட்டு, நடிப்பு, கதை, அதாவது கற்பனை சக்தி, இவை அனைத்துக்கும் அடிப்படை இவர்தான். அதனால இவர் எந்த பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைத்துறையில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு திறமை இருக்கலாம், டான்ஸ்ல இருக்கலாம், பாட்டுல இருக்கலாம், கதை எழுதுறதுல இருக்கலாம், கவிதை எழுதுறதுல இருக்கலாம். கற்பனை சக்தி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதாவது உங்க ஜாதகத்தை பார்த்தா சரியா சொல்லிடலாம். உங்களுக்கு கலைகளில் சுக்கிரன் எங்கே இருக்கிறார், கலைகளில் நீங்க எதில் உங்களுக்கு நல்லா வரும், ஆயக்கலை 64 அப்படின்னு சொல்றாங்களே, அந்த 64 கலைகளில் உங்களுக்கு எந்த கலை அருமையாக வரும் என்று உங்கள் ஜாதகத்தை பார்த்து கணித்து விடலாம். அது மாதிரி உதாரணமாக சுக்கிரன் 1ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் இசையிலும், லக்னம் மற்றும் 5, 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டால் கலைத்துறையில் ஒருவருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவார். அப்ப உங்களுக்கு இதெல்லாம் இருக்கா அப்படின்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அது மாதிரி ஒருத்தருக்கு சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடைபெற ஆரம்பித்து விட்டாலே அவருக்கு கண்டிப்பா சினிமா வாய்ப்பு அல்லது டிவி, மீடியா அந்த மாதிரி துறையில பெரிய ஆர்வம் ஏற்படும், அதுல வெற்றியும் பெறுவார். அது மாதிரி சுக்கிரனின் வலுவை பொறுத்து பெரிய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், ஒளிப்பதிவாளர், லைட் பாய், டிராலி தள்ளுபவர், ஸ்டுடியோ வாட்ச்மேன் என அவரவர் ஜாதக வலிமைக்கேற்ப கலைத்துறையில நீங்க இருப்பீங்க. இந்த ரிஷபராசி நண்பர்கள் கலைத்துறையில இருக்கீங்களா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு எந்த கலை சிறப்பாக வரும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இன்னும் நீங்க அதிகமா அதுல ஈடுபாடு காட்டலாம். அது மாதிரி இந்த கலைகளுக்கு சொந்தக்காரன் சுக்கிரன், அது மாதிரி இல்லற வாழ்வுக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். இப்ப இந்த சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து வக்ர நிலையில் கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இப்ப இதுதான் முக்கியம். நம்ம இந்த இடத்துக்கு தான் இப்ப வரோம். சூரியனுடன் கூட்டணி சேருகிறார் சுக்கிரன். இந்த கூட்டணி உங்க ராசிக்கு, இந்த கூட்டணி ரிஷபராசி நண்பர்களுக்கு எது மாதிரியான பலனை தரப்போகிறது என்று பார்த்தால் இரண்டும் கலந்த பலனை தரப்போகிறார் சுக்கிர பகவான். அது மாதிரி ரிஷபத்திற்கு சுக்கிரன் லக்னாதிபதியாகிய லக்னத்தில் ஆட்சி பெற்று மாளவியா யோகத்தை தருகிறார். இப்ப சுக்கிர பகவானால உங்களுக்கு மாளவியா யோகம் கிடைக்கிறது. இந்த அமைப்பு ரிஷப லக்னத்திற்கு மிகவும் சிறப்பான ஒரு நிலை, ஒரு அமைப்பாகும். இங்க இருக்கிற சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால யோகம் கூடுதலான சிறப்பு, அதாவது உங்களுக்கு கூடுதலான யோகம் கிடைக்கும். அது மாதிரி கிருத்திகை 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அதனால நவாம்சத்தில் உச்சம் பெறுவார். அதனால இந்த அமைப்புல பிறந்த ரிஷப லக்னக்காரர்கள் சுக்கிர திசையில் சிறந்த நன்மைகளை அடைய போகிறீர்கள். தற்போது ஒரு பெரிய நன்மைகளை, வாழ்க்கையில இதுவரைக்கும் அனுபவிக்காத நன்மைகளை, பலன்களை சுக்கிர பகவானால் ரிஷபராசி நண்பர்கள் அனுபவிக்க போகிறீர்கள். அது மட்டும் இல்ல, 30 வயதுக்கு மேல உங்களுக்கு சுக்கிர திசை நடப்பில் வந்ததுன்னா உங்க ஜாதகத்தை பார்க்கணும். அப்படி வந்துருச்சுன்னா நல்ல வீடு, உயர்தர வாகனம், அழகான வாழ்க்கை துணை, அதாவது மனைவி அல்லது கணவன், அழகான காதலி அல்லது காதலன் கிடைப்பாங்க. அது மாதிரி கலைத்துறையில நீங்க சாதிப்பீங்க. இப்ப அந்த திசை உங்களுக்கு நடக்குது. இது யாருக்கும் சொல்லிட்டுல, இந்த திசை உங்களுக்கு நடக்குது. அதனால பெண்களால் லாபம், பெண்களுக்கு ஆண்களால் லாபம். அது மாதிரி அதிகமான பெண்கள் வேலை செய்யும் நிறுவனங்கள் நல்ல லாபத்தை பெறும் இந்த காலகட்டத்துல. பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள் விற்கும் கடை, ஹோட்டல் அல்லது ஜுவல்லரி, இந்த மாதிரியான வியாபாரம் எல்லாம் முன்னேற்றம் அடையும் இந்த காலகட்டத்துல. நல்ல லாபங்களை தரும். ஏன்னா சுக்கிர திசையில 30 வயதுக்கு மேல இந்த தொழில ஈடுபட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல வருமானம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அது மாதிரி இவருக்கு இன்னொரு பேர் உண்டு, நாயகன், காதல் நாயகன். அதாவது சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகிறவர் இந்த சுக்கிர பகவான். அதனால சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்துல நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். அப்படி ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா தற்போது அந்த காலகட்டம் வந்திருக்கிறது. எப்படின்னா, இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்களை ரிஷபராசி நண்பர்கள் அனுபவிக்க போகிறீர்கள். கண்டிப்பா மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் தரப்போகிறார். அது மாதிரி இந்த சுக்கிர பகவான் சிற்றின்பம், திருமணம் முதலான சுகத்தை ஆணுக்கும் பெண்ணுக்கும் அளிப்பவர். குறிப்பா பெண்களுக்கு நளினத்தன்மையை கொடுப்பவர், வெட்கத்தை கொடுப்பவர், அழகான தோற்றத்தை உருவாக்குவார். அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் சரியில்லாத உருவத்தை அல்ல சரியில்லாத அழகை இப்படி ஆணும் பெண்ணும் பெற்றிருந்தீங்கன்னா இந்த காலத்துல ரிஷபராசி நண்பர்களே பேரழகனாக பேரழகியாக நீங்கள் மாறுவீர்கள். உங்களுக்குள்ள ஒரு கலை வந்துடும். ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு கலை, ஒரு ஒளிவட்டம் சொல்லுவாங்களே, ஏதோ பிரைட்டா தெரியுறாங்க. தற்போது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வரும் இந்த காலகட்டத்துல ரிஷபராசி நண்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாம கவர்ச்சி, தற்போது அழகான தோற்றம் மட்டும் இல்லாம கவர்ச்சி, மிக கவர்ச்சியாக தெரிவீர்கள். ஒரு வீரிய சக்தி உருவாகும். அதாவது உடம்புல வந்து ஒரு வீரிய சக்தி, எனர்ஜி. ரிஷபராசி நண்பர்கள் ஒரு புத்துணர்ச்சி அடைவீர்கள். அது மாதிரி அறிவாற்றல் சுறுசுறுப்பா இருக்கும். அறிவு வந்து ஷார்ப்பா இருக்கும். இந்த காலத்துல தொழிலுக்காக படிக்கிறீங்க, அல்லது ஒரு தொழிலை கத்துக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு வேலையில இருக்கீங்க, அல்லது ஒரு பெரிய நிறுவனத்துல ஏதோ ஒண்ணு கண்டுபிடிக்கிற அந்த பதவியில இருக்கீங்க, அல்லது மேனேஜர் இந்த மாதிரியான பதவியில இருக்கீங்கன்னா உங்களுடைய அறிவு மிகப்பெரிய ஆற்றலை கொண்டு வரும். திடீர்னு பெரிய அறிவாளியா உங்க மனசு சொல்லும், உங்க மூளை செயல்படும். அது மாதிரி திருமணம் நடைபெறுவதற்கான தகுதியை நீங்கள் பெறுவீர்கள் இந்த காலகட்டத்தில். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வசதி வாய்ப்பு மாதிரி அந்த மனசு வந்து திருமணம் செஞ்சுக்கலாம். உங்களை பார்க்கறவங்களுக்கு மட்டும் அழகா தெரிய மாட்டீங்க. இந்த நேரத்துல நீங்க யாரை பார்த்தாலும் அழகா தெரிவாங்க. பெண் ஆண்களை பார்த்தாலும் சரி, ஆண்கள் பெண்களை பார்த்தாலும் சரி, மிக அழகாக தெரிவார்கள். ஒரு ஈர்ப்பு வரும். அதாவது இந்த காலகட்டத்தெல்லாம் ரிஷபராசி நண்பர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி காதல் வயப்படக்கூடிய காலகட்டம். ஒரு ஈர்ப்பு, உடனே காதல விழுந்துருவீங்க. ஏதோ ஒண்ணு சொல்லும் மூளைக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாம். காதல் உணர்வு ஊற்றெடுக்கும். சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலை வழங்குகிறார் இந்த சுக்கிர பகவான். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்பை தேடும் உங்கள் மனசு. ஆனால் நீங்க கட்டுப்படுத்திக்கணும். உங்க உடம்பு ஏதோ கேக்குது, ஏதோ சொல்லுது, தேவைப்படுது உடம்புக்கு அப்படின்ட்டு தவறி அல்லது நிதானம் இல்லாமல் யாரையும் காதலிப்பது அல்லது காதலில் விழுவது இந்த நேரத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதுவும் திருமணமான பெண்களுக்கெல்லாம் அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, எல்லாருக்குமே இல்ல, அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி அடுத்த ஆண்கள் மீது மனசு போகும், கவனம் சிதறும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த பெண்கள் ஆண்கள் எல்லாம். அது மாதிரி சுக்கிரன் அப்படின்னா இன்பம், சுகத்துக்கு காரகன். ரொம்ப உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். சந்தோஷங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சுக்கிரன் இருக்கிறார் என்று அர்த்தம். அதாவது இன்பங்கள், குறிப்பா சிற்றின்பம். சுக்கிர பகவான் சிற்றின்பத்திற்கு தலைவன். அது மாதிரி மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் இந்த மூன்றிலும் இன்பத்தை கொடுப்பவர் சுக்கிரன். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கு நிற்பார். ஆனால் அதை நீங்கள் தேவையான இடத்துல பயன்படுத்தணும். திருமண வயது வந்துவிட்டால் வீட்டுல சொல்லி திருமணம் பண்ணிக்கங்க. ஒரு நல்ல பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க சொல்லுங்க. தவறான வழிகளில் சென்று விடாதீர்கள். சுகத்தை தேடுவது தற்போது சுக்கிரனின் வேலை. ஏன்னா அது மாதிரியான காலகட்டம் 20 வருடங்களுக்கு பிறகு இந்த அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கிறது. அதனால அந்த விஷயங்கள்ல நிதானமா இருங்க. மற்றபடி மனம் எப்பொழுதும் உல்லாச பறவை, அதாவது பறந்துகிட்டே இருக்கும், சிறகடித்து பறக்கக்கூடிய காலகட்டம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. அதனால இந்த கடகராசியில வக்ர நிலையில இருந்த சுக்கிர பகவான் போன ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து நேர்கதியில பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்றதெல்லாம் இதுக்கு மேல நடைபெறும். அது மாதிரியான காலகட்டம் தற்போது வந்திருக்கிறது. இந்த சுக்கிரன் நேர்கதியில செல்றதுனால இந்த காதல், திருமண வாழ்க்கை, சுகபோகங்கள், சிற்றின்பங்கள் இதுல மட்டும் நீங்க சிறப்பா உங்களுக்கு தோன்றாது. அதை தாண்டி நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா குடும்பம், வேலை, தொழில் இதெல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அதையும் கொடுப்பவர் இவர்தான். அதாவது கோடீஸ்வர யோகம் தேடி வருகிறது. அப்ப கோடீஸ்வர யோகம் தேடி வருகிறது என்றால் இந்த காதலை தூண்டும் கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன் கிரகங்களின் கூட்டணியால கோடீஸ்வர யோகம் தற்போது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிடைக்கிறது. பெரிய இடத்து மாப்பிள்ளை அல்லது பெரிய இடத்து பெண், பெரிய இடத்து சகவாசம், துணைகள் கிடைக்கும். புரியுதுங்களா? அதாவது கோடீஸ்வர யோகம் ரிஷபராசி நண்பர்களுக்கு வருகிறது. பெரிய இடத்து மாப்பிள்ளையோ பொண்ணோ அல்லது சகவாசமோ ஏதோ ஒரு தொடர்பு உங்களுக்கு இந்த காதலால், இல்லற வாழ்க்கையால் அல்லது காமத்தால் இப்படி கிடைக்க போகிறது கோடீஸ்வர யோகம். இந்த நேரத்துல உங்களுடைய சந்தோஷம், தேடல், உங்கள் உடலுக்கான தேடல் அதிகமாக ஏற்படும் போது காதல் மணியடிக்கும், உங்களுக்கு காமம் ஊற்றெடுக்கும். அன்பான மனைவி இருந்தாங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அன்பான கணவன் இருந்தா மிக மிக சந்தோஷமாக இருப்பார்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு அது மாதிரியான காலகட்டம் தற்போது. ரொம்ப உங்களுடைய துணையை நீங்கள் சந்தோஷப்படுத்துவீர்கள், காதல் செய்தே கொள்ளுவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவ்வளவு பிடிக்கும். உங்களுடைய பாசத்தையும் அன்பையும் காதலையும் மிக அதிகமாக பயன்படுத்துவீர்கள் இந்த காலகட்டத்துல. அது மாதிரி செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உணர்ச்சிக்கும் வீரியத்துக்கும் காரணகர்த்தா இந்த செவ்வாய் கிரகம். அதனால ஆண் பெண் உடலில் காதல் தீயை உண்டாக்குபவர், உடல் உறவில் பலத்தையும் வீரியத்தையும் வேகத்தையும் தருபவர். தற்போது நெருப்பு ராசியான சிம்மத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் காதல் நெருப்பு யாருக்கு பற்றி கொள்ளும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்ப நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதாவது உங்க மனசுல அந்த காதல் தீ பற்றி இருக்கும். அதற்கு காரணம் சுக்கிர பகவான் மட்டுமல்ல, செவ்வாய் பகவானும் காரணம்தான். ஏன்னா அவர் ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உணர்ச்சிக்கும் வீரியத்துக்கும் காரணகர்த்தா. அது மாதிரி உடல் உறவுல பலத்தையும் வீரியத்தையும் கொடுப்பவர், வேகத்தையும் கொடுப்பவர் இந்த செவ்வாய் கிரகம். இவர்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. பொதுவாகவே சுக்கிரனுக்கு காதல் மோகம், அன்பு, பாசம் இதெல்லாம் இருக்கும். அதோட செவ்வாய் இணைஞ்சிருந்தா என்ன ஆகும்னு பாத்துங்க. ஆளே நீங்க மாறி போவீங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறி போகும். சரியான பாதையில பயணிங்க. எதுவுமே நேரான உறவுகள், திருமணம், கணவன் மனைவி, இது மாதிரியான உறவுகள்ல தற்போது இருப்பது மிகவும் நல்லது. அடுத்த உறவு அல்லது அடுத்த ஆண் பெண் மீது ஆசைப்படுவது என்பது மிகவும் தவறான காலகட்டம். உங்களை பிரச்சனைக்குள்ளார கொண்டு போய் விட்டுவிடும். அதனால இந்த காலகட்டத்துல உணர்ச்சிகள் அதிகரிக்கும், வேகம் உடலுக்கு தேவைப்படும், வீரியம், ஆண் பெண்கள் இதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் தேடும், மனசு தேடும், அலைபாயும். ஏன்னா சுக்கிரன் வந்து சிற்றின்பம், சிற்றின்பத்துக்கு சொந்தக்காரர். திருமணம் முதலான சுகத்தை ஆணுக்கு அளிப்பவர். அவர்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயத்துல ஈடுபாடே இல்லாத நபர் இதை பார்த்துட்டு இருந்தா தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லாருக்குமே எல்லாமே இருக்காது. ஆனா பெரும்பாலான ரிஷபராசி நண்பர்களுக்கு நான் சொல்றது இருக்கும். அதனால இந்த சுக்கிரன் சிற்றின்பம், திருமணம் முதலான சுகத்தை ஆணுக்கு கொடுப்பவர். அதே போல பெண்களுக்கு கவர்ச்சி, அழகு, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியை கொடுப்பவர். அதான் சொன்னால திடீர்னு அழகாயிடுவாங்க. ரிஷபராசி பெண்கள் தற்போது திருமணம் நடத்தி வைப்பது நல்லது. ரிஷபராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் வாழ்க்கை மிக மிக சுகமாக இருக்கும், பெண்களுக்கோ ஆண்களுக்கோ. ஏன்னா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். அவ்வளவு வீரியம் தற்போது உருவாக்குகிறார் இந்த சுக்கிர பகவான் செவ்வாயோட இணைந்து. அதனால இந்த காலகட்டத்துல அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து வக்ர நிலையில கடகராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். வக்ர நிலை முடிந்து நேர்கதியில சூரியனுடன் கூட்டணி சேருகிறார். இந்த கிரகங்களின் கூட்டணி ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு அருமையான ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுக்க போகிறது. அதனால கஷ்ட காலம் இதற்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இருக்கா? அதாவது திருமணம், காதல், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அல்லது எங்களுடைய காமத்தை வெளிப்படுத்துறதுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மாதிரியான காலகட்டம் வந்திருக்கிறது. உங்களுடைய சூழ்நிலைக்கேற்றது மாதிரி அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிர திசையில கோடீஸ்வர யோகமும் உருவாகிறது. நம்ம சொன்ன மாதிரி பெரிய பெரிய இடத்துல உங்களுடைய தொடர்பு கிடைக்கும், கோடீஸ்வரர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதனால நீங்க பெரிய இடத்துக்கு வருவீங்க. ரிஷபத்திற்கு சுக்கிரன் லக்னாதிபதி, லக்னத்தில் ஆட்சி பெற்று இந்த மாளவியா யோகத்தை கொடுக்கிறார். இந்த ரிஷப லக்னத்திற்கு மிகவும் சிறப்பு. அதனால ராசி நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரியனுடன் கூட்டணி சேருகிறார். இந்த காலகட்டத்துல பேச்சு திறமையும் அறிவு திறமையும் சுறுசுறுப்பு, எந்த விஷயத்தையும் வேகமா செய்யறது ஒரு ஆற்றல், இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். உங்களுடைய நட்பு வட்டம் பெரிதாகும், மனசு சல்லாபப்படும். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்மீக பயணத்தை ரிஷபராசி நண்பர்கள் மேற்கொள்வது மிக மிக நல்லது. ஏன்னா சரியான நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி தவறான காரியங்களில், அதாவது தவறான போக்கை கடைபிடித்து விடாமல் ஆன்மீகத்தில் பயணம் செய்யும் போது நம்மை நாமே காத்துக்கொள்வோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் உடல்ல, யோகாசனம், உடற்பயிற்சி இதெல்லாம் எடுத்துக்கங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை விளக்கேற்றி வழிபடுங்கள். பெண்களுக்கு மனசு தடுமாற்றம் ஏற்படுது அப்படின்னா சாமி கும்பிடுங்க, விளக்கேற்றி வைங்க. உங்க குடும்ப கௌரவத்தை மனசுல வச்சுக்கோங்க. அது மாதிரி மகாலட்சுமிய கும்பிடுங்க, உங்கள் மனதை கட்டுப்படுத்துவார். விளக்கேற்றி கும்பிடுங்க. தீபம் ஏற்றுவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. எப்படி இருளை அகற்றி ஒளி தருகிறதோ ஒரு தீபம்ங்கிறது, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில அந்த கருப்பு பக்கங்களெல்லாம் போக்கி ஒளிமயமான அமைப்பை கொடுக்கும். அதனாலதான் தீபம் ஏற்றணும். வீட்டுல மனசு சஞ்சலப்படும் போது, சல்லாபப்படும் போது நம்ம குடும்ப கௌரவத்தை பார்த்து பெண்கள், ஆண்கள் இவர்களெல்லாம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கணவன் வெளியூர்ல இருந்தாலோ அல்லது மனைவி வெளியூர்ல இருந்தாலோ அல்லது வேலைக்கு போயிருந்தாலோ அல்லது இழந்திருந்தாலோ இவர்களெல்லாம் மனதை கட்டுப்படுத்த மிக எச்சரிக்கையுடன் இருக்க தீபம் ஏற்றுங்க, வீட்டுல சாமி கும்பிடுங்க. இந்த காலகட்டத்துல ராகுவும் கேதுவும் பிரச்சனைக்குள்ளான இடத்துல இருக்கிறார். நம்ம அந்த வீடியோல சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, இந்த ராகு கேது பயிற்சி அந்த வீடியோல போய் பாருங்க. அடுத்தவர்களின் வேலை, பொருள், மனைவி அல்லது கணவன் மீது ஆசை வரும். இந்த காலகட்டத்துல இது நடக்கும். இந்த மாதிரியான ஆசைகள் வரும். அதை நாம் எப்படி கட்டுப்படுத்துவது, நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன, என்னென்னலாம் செய்யலாம், அப்படி ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை, பேராபத்தை ஏற்படுத்தும், ஜெயிலு வரைக்கும் போயிடும் அப்படிங்கிற விஷயத்த அந்த ராகுகேது அந்த வீடியோல சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் கண்டிப்பா பாருங்க. அந்த ராகுகேது அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தற்போது இந்த சுக்கிர பகவானும் உங்க வாழ்க்கையில வந்திருக்கிறார். அதனால மகாலட்சுமிக்கு விளக்கேற்றுங்கள். இந்த காதல் கிரகமான சுக்கிரன் சிம்ம ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் நேர்கதியில. அதனால இவர் நவம்பர் மாதம் வரைக்குமே சுக்கிரன் கடகம் சிம்மமென மாறி மாறி பயணம் செய்வார். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால உங்க வாழ்க்கையில கணவன் மனைவியாக இருந்தால், திருமணம் ஆகி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனா இதையெல்லாம் மீறி கணவனை இழந்திருந்தாலோ அல்லது திருமணம் ஆவதற்கு முன்பு உள்ள நண்பர்கள் தனிமையாக இருக்கும் எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பல சிக்கல்களை, பல ஆர்வம் மனசுல ஆசை உருவாகும். அப்ப நீங்க அதை பார்த்துக்கணும். நவக்கிரகங்களின் கூட்டணி சஞ்சாரத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால இந்த சுக்கிர பகவான் நேர்கதியில செல்ற காலகட்டத்துல மிக மிக எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நம்ம வேற எந்த விஷயத்தை பத்தியுமே இந்த வீடியோல பேசல. ஒன்லி காதல், திருமண வாழ்க்கை, காமம், இது மாதிரியான விஷயங்களை பத்தி தான் நம்ம பேசுறோம். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்தாலும் இந்த விஷயங்கள் முக்கியம். மனுஷன் தூய்மையாக இருந்தால்தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும். அப்படி நேர்மையா சரியாக உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால், அல்லது இந்த காலகட்டத்துல எந்த சலாபத்துக்கும் இடம் கொடுக்காமல் உங்களை நீங்க காப்பாத்திக்கிட்டீங்க, பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். வாழ்க்கையில ஒரு தெளிவான வழி உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நல்லா தெளிவா தான் இருக்கும், சரியான வேலையில தான் இருக்கும், சரியான தொழில தான் இருக்கும் அப்படின்னா மிகப்பெரிய இடத்திற்கு வருவீர்கள். அல்ல நாங்க மிகப்பெரிய இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னா அதை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அதாவது இடம் மாறிவிடாதீர்கள், தடம் மாறிவிடாதீர்கள். அதுபோல வாக்குஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய் உஷ்ணமான பேச்சை ஏற்படுத்துவார். குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, காதல் செய்யற இடத்துல. அதனால குடும்ப செவ்வாயினால் சில குழப்பங்களும் வரும். கணவன் மனைவிக்குள்ள மோதல் இருக்கும். வேற்று மனிதர்கள் உங்களுக்கு பிரச்சனையாக வருவார்கள். மூன்றாவது நபர் அப்படின்னு சொல்லுவாங்கள, மூன்றாவது நபர் தலையிட்டால் உங்க குடும்பத்துல பிரச்சனை வரும், அனுமதிக்காதீர்கள். அது மாதிரி தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற சுக்கிர பகவானால் பண வருமானம் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. தனஸ்தானத்திலே இருக்கிறார் சுக்கிர பகவான். பண வருமானம்லாம் தொழிலையும் சரி, நீங்க வேலை செஞ்சாலும் சரி, வெளிநாடு இல்லை எந்த துறையில இருந்தாலும் பண வருமானம் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே, காதலர் காதலிக்கிடையே காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் கண்டிப்பா இப்ப நடக்கும். அதை எப்படியாவது வெளிப்படுத்தி நடக்க வைத்து விடுவார் இந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம இன்னொரு யோகமும் உங்களுக்கு வந்திருக்கிறது. திடீர்னு நம்ம ஏரியாவிலையோ அல்லது நம்ம ஊர்லயோ பணக்காரர்களாகி விடுவார்கள் சிலர். அவனுக்கு சரியான சுக்கிரயோகம் அடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகங்களில் அப்படி ஒரு சுப கிரகமான சுக்கிர பகவான் திகழ்கிறார். சுக்கிர திசை சரியாக இருந்தால் உங்களது வாழ்க்கையில் கல்வி, வேலை, தொழில், திருமணம், வாரிசுகள், வீடு, மனை, புகழ், அந்தஸ்து, இன்பம் அனைத்தும் சரியாகவே அமைந்துவிடும். சந்தோஷமா வாழ்வீங்க. இப்ப ரிஷபராசி நண்பர்கள் பணச்செழிப்புடன் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவானின் அருள் தான் காரணம். அவருடைய ஆதிக்கம் உங்களுக்கு நிறைந்திருப்பதுதான் காரணம். செழிப்பாக இருந்தால். அதே மாதிரி எல்லாருமே செழிப்பா இருக்க முடியாது. செழிப்பாக இல்லைன்னா கடன் பிரச்சனையில, குடும்ப பிரச்சனையில, வேலை பிரச்சனையில, தொழில் சரியாக அமையல அப்படின்னா கண்டிப்பா அதற்கான மாற்றங்களை தருவார். பொதுவாகவே நம்ம எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, நமக்கு கஷ்ட காலத்துல பரிகாரங்கள் மிக மிக முக்கியமானது. பரிகாரம் இல்லாம எதுவுமே நடக்காது. அது மாதிரி வெள்ளிக்கிழமைங்கிறது வழிபாட்டுக்கு சிறந்த நாள். அது மாதிரி மகாலட்சுமியை வழிபடுவதற்கு வெள்ளிக்கிழமை மிக மிக நல்ல நாள், அருமையான நாள். இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்ய கடாட்சம் இல்லத்தில் நிறைந்திருக்கும். சுக்கிர பகவானுக்குரிய உலோகமாக வெள்ளி சொல்லப்படுகிறது. அதனால வெள்ளி பொருட்களில் சுக்கிர பகவான் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது ஜோதிடத்தில். அதனால வீட்டுல பூஜை அறையில வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது சகல விதமான நன்மைகளையும் வாரி வழங்கும். அது மட்டும் இல்லாம அந்த விளக்கு பக்கத்துல பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. ஏன்னா அவ்வளவு பொருத்தமா இருக்கும். ஐஸ்வர்ய கடாட்சம் இல்லத்துக்கு வர்றதுக்கு வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றினா எவ்வளவு சிறந்ததோ அது மாதிரி அஷ்டலட்சுமிகளை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அரிசி மாவால கோலம் போடுங்க. கண்திஷ்டிகள் அகலும், மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம ஏதாவது முன்னோர்கள் பாவம் செஞ்சிருந்தா பாவங்கள் தீரும். இந்த அரிசி கோலமாவுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பக்கத்துல பச்சை கற்பூரத்தை ஒரு வெள்ளி கிணத்துல தண்ணியில போட்டு வைங்க. பணத்தை இழுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. மிகப்பெரிய சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. பர்சுல அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டுங்க. நீங்க தொழில் செய்யற இடத்துல பச்சை கற்பூரத்தை வைங்க. பணத்தை இழுக்கக்கூடிய மாபெரும் சக்தி இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்கு. அதே மாதிரி பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சகாவிய விளக்கையும் நீங்க வீட்டுல ஏத்தி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதையெல்லாம் நம்ம குடும்பத்துல தடைகள் ஏதாவது இருந்தா, திருமண தடை, சுபகாரியங்கள் நடக்க தடை, பிரச்சனைகள், கண்திஷ்டி, கடன் இதெல்லாம் இருந்தா அல்லது நோய் இதெல்லாம் இருந்தா தடுக்கக்கூடிய சக்திகள் இந்த விஷயங்களுக்கு இருக்கிறது. வெள்ளி விளக்குல விளக்கத்துறது, பஞ்சகாவிய விளக்கு, பச்சரிசி மாவால கோலம் போடுறது, பச்சை கற்பூரத்தை நம்ம பையிலேயோ அல்லது பக்கத்திலேயோ வச்சுக்கிறது பூஜை அறையில, இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை நமக்கு கொடுக்கும், ஒரு மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில நிகழ்த்தும். இதையெல்லாம் கடைபிடித்துக் கொண்டே வாருங்கள். இது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மிக குறைந்த விலையில் இதையெல்லாம் அவர்கள் ரெடி பண்ணி தராங்க. மிக குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. 9 விதமான பூஜை பொருட்களை பயன்படுத்தி பச்சரிசி கோலமா ரெடி பண்ணியிருக்காங்க இந்த வில்லேஜ் பேபிஸ். இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அது மாதிரி பஞ்சகாவிய விளக்குங்கிறது 5 வகையான பசுமாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய பால், தயிர், அந்த சாணம், கோமியம், இப்படி 5 வகையான பொருட்களை எடுத்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு செய்யப்பட்டிருக்கிறது. பச்சை கற்பூரம் அவங்கள்ட்ட மிக குறைவான விலையில கிடைக்கும். அல்லது உங்களுக்கு அருகிலே கம்மியான விலையில எங்கேயாவது கிடைச்சுன்னா எல்லாம் வாங்கி பயன்படுத்துங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தும். அது மாதிரி தேவர்களின் குரு பிரகஸ்பதி, அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியார். இவரே சுக்கிர பகவானாக போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானின் திசை கிழக்கு. சுக்கிரனின் அதிதேவதை இந்திராணி. சுக்கிர பகவானை வணங்கி வழிபடுவதற்கு உரிய தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்கிறது. ஸ்ரீரங்கத்துக்கு போய் சுக்கிர பகவானை வணங்குங்கள். அத்தனை நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு கல்கண்டு கலந்த பொங்கல் நைவேத்தியம் செய்து படைக்கலாம். பச்சை கற்பூரம் வைத்து படைக்கலாம். கற்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். சுக்கிரனுக்கு வெண்மை நிற மலர்கள், வெண்மை நிறங்கிறது ரொம்பவே பிடிக்கும் சுக்கிரனுக்கு. அதனாலதான் நான் அந்த விஷயத்த சொன்னேன். பச்சரிசி கோலமாவும் பச்சை கற்பூரம், வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றது. அதனால வெண்மை நிறம் ரொம்ப பிடிக்கும். வெண்மை நிற மலர்கள் உகந்தவை. எனவே மல்லிகை, முல்லை, சம்மங்கி, வெண்தாமரை முதலான வெண்ணிற மலர்கள் சாத்தி வழிபடலாம். சுக்கிர பகவானை நாம் குளிர்ச்சியடைய வைத்து விடுவோம். அது மாதிரி தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் சுக்கிர யோகம் பலம் பெறும். குடும்பத்துல சந்தோஷங்கள் அதிகம் நிலைத்திருக்கும். சந்தோஷம் மட்டுமல்ல, யோகங்களை, மன நிம்மதி, கோடீஸ்வர யோகம், செல்வம், லட்சுமி கடாட்சம், கந்திஷ்டிகள் இதெல்லாம் அகன்று வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு இந்த சுக்கிர பகவான் கொண்டு போய் விடுவார். சுக்கிரனின் அருளை பெறலாம். அது மட்டும் இல்ல, பொன்னும் பொருளுமாக கிடைத்து நிம்மதியாக வாழலாம். ஜோதிட மகான்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அது மாதிரி நம்ம ஸ்ரீரங்கம் திருத்தலத்துக்கு சென்று தாயாரை வணங்கி வந்தால் சுக்கிர யோகம் கண்டிப்பா கிடைக்கும். குபேர யோகத்தை அள்ளி தருகிறார் தாயார். அது மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லலாம், காயத்ரி மந்திரத்தை. ஓம் அஜ்வத் வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமிகி தந்தோ சுக்ர பிரசோதயா. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, பல பலன்களை யோகங்களை உங்களுக்கு தந்தருள்வார். அது மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல, வேற எந்த நாள்ல இருந்தாலும் சுக்கிர பகவானுக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். ஒவ்வொரு நாளிலுமே வர சுக்கிர ஹோரை அப்படின்னு ஒரு நேரம் இருக்கு. அது காலண்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல சாமிக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் செஞ்சு அமர்ந்தபடி இந்த சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் சகல யோகங்களையும் சந்தோஷங்களையும் ரிஷபராசி நண்பர்கள் அனுபவிப்பீர்கள். இதெல்லாம் செஞ்சு வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு இந்த சுக்கிர பகவானை நாம் வேண்டிக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.